என்னம்மா?
ஆ
ஐயா, என் புருஷன் இங்க வந்தாரா?
வா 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 அழாதம்மா.
என்
புருஷனா?
புருஷனா?
புருஷன் தான், என் புருஷன் இங்க வந்தாரா?
இம்மா அழாதம்மா, முதல்ல அழாம சொல்லு.
ஆமா.
நீ சொன்ன நீ அழும்போது எனக்கும் கொஞ்சம் சங்கடமா இருக்குது.
அழு வருதோ?
ஐயா ஊரவர்களே,
பெண் பெண்களை அழ வச்சு பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இங்க பாருங்கள், என்
ஆ
சொல்லுமா.
புருஷன் என்ன தொட்டு தாலி கட்டி என் கணவர் திருமணம் முடிந்து எங்களுக்கு ஓராண்டுதான் ஆகின்றது.
உன் கணவனா? சரி.
அதற்குள் இந்த குழந்தை குழந்தையும் என்னையும் வேண்டாம் என்று வெறுத்து என் புருஷன் ஓடி வந்தாரு.
ஆ
இங்க வந்தாரா?
சண்டாள பாவி, உன்னையும் உன் பிள்ளைய விட்டுட்டு ஓடிந்துட்டானா?
ஆமா ஐயா, என்
உன் புருஷனை காணாம தேடி வர்ற.
ஆ
புருஷனோட என்னை எப்படியாவது சேர்த்து வைங்க.
சரி, கொஞ்சம் புறத்துக்க.
என்ன உங்க தங்கச்சியா நினைச்சுக்கோங்க ஐயா.
நீ சொன்னான்னு சொல்லிட்ட என் தங்கச்சியாதான் நினைச்சிருக்கம்மா.
ஆமா.
சரி ஐயா.
இந்த பாரு, கொஞ்சம் இன்னைக்கு இங்க ஒருத்தன் முதல்ல வந்தான்.
ஆ ஆமா ஆமா
இந்த கதவுக்கு பின்னாடி, இந்த பீரோக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான் பாரு.
ஆ
ஆமா.
இவனா பாரு, இவன் தான் பட்டு வேட்டி சட்டெல்லாம் கொடுத்துருக்கான்.
ஆமா ஆமா, இவருதான் இவருதான் ஐயா.
அவர்தானா? மொழியே சரியில்லை அம்மா.
ஆ
அவன் இவன்னு சொல்லாதீங்க,
இவன் தான் வேட்டியில சட்டத்தை தூக்கி போட்டிருக்கான்.
ஏம்மா அப்படி சொல்லக்கூடாதா?
அவன் இவன்னு சொல்லாதீங்க, மரியாதையா பேசுங்க என் புருஷனை.
இவன் அவன் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா உனக்கு?
என்ன இருக்கட்டும் ஐயா, என் புருஷன் பாத்தீங்களா, கொஞ்சம்
ஆ பாத்தியா,
ஓஹோ.
மரியாதையா பேசுங்க.
இதான் கணவன் மனைவி பாசங்கிறது.
ஆமா,
அவ என்னன்னாலும் பேசுவா, ஆனா நம்மள பேச விட மாட்டாங்க.
எம்புட்டு இருக்குது பாசம்.
பேச விட மாட்டா.
இந்த மாதிரி எம்மா, இதான் உன் புருஷனா?
ஆ
ஆமா ஐயா,
கள்ள பயல. அவன் என்ன தெரியுமா சொன்னா?
ஆ என்ன சொன்னா?
என்ன ஒரு பொண்ணு என்ன கொல்ல வரான்னு சொன்னான்.
சொல்ல வரானா?
இது உன் மனைவி தானே? இல்லையா? ஏமா அவன் சொல்றத கேளு.
உண்மையே சொல்லுடா.
அவன் இல்லைன்னா போய் சொல்லுவான்.
இல்லன்னு சொல்றாம்மா.
ஏமா இது உன் புருஷனை பார்த்து சொல்லு.
ஆமா ஐயா, ரெண்டு கையில மோதிரம் போட்டிருக்கானா?
போட்டிருக்கான்.
போட்டிருக்கான் போட்டிருக்கான்.
அப்ப அவன்தான்.
என் கையில இல்லாம விரல்ல போட்டிருக்க மோதிரம்.
சரி எப்பா
காதுல கம்மல் போட்டிருக்கானா?
ஆ ஒரு காதுல.
அடுக்கம் போட்டிருக்கான்.
அவன்தான் அவன்தான்.
ஆ
பாரு, இது உன் மனைவி தானப்பா? ஏமா என்னாச்சு அவன் இல்லைன்னு சொல்றான்?
ஐயா செட்டியார், என்னய்யா இங்க வந்து இப்படி சொல்றீங்க?
ஏன் இந்த பாரு, இது உன் மனைவியா எப்படிப்பா?
ஆ
இல்லைன்னு தான் சொல்லுவான்.
இல்ல.
ஆமா.
அவன் அங்க இருந்தே இல்லை இல்லைன்னு தான் சொல்லிட்டு இங்க வருவான்.
ஏம்மா நீ வாப்போன்னு பேசுறாம்மா, மறந்து போய் அடிப்பாவி.
அது ஏன் புருஷன், நான் ஆயிரம் பேசுவேன், நீ பேசக்கூடாது.
கண்டிப்பாக.
அப்ப நீ போட்டு அடிப்பா.
ஆமா
எம்புட்டு இருக்குது இந்த பிள்ளை, தங்க விக்கிரக மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டியடா. நாலு எலும்பு ஒரு நாலு மீட்டர் தோல் தான் வச்சிருக்கான்.
ஐயா செட்டியாரே,
ஆ
என்னையா
அதாவது இவருடைய குடும்பம் விலாசமெல்லாம் நான் சொல்லிவிட்டேன்,
ஆ
ஐயா?
எங்களுக்கு திருமணமானதையும் சொல்லிவிட்டேன்.
சரி,
ஆகையினால் எப்படியும் என்னை இவரோடு சேர்த்து வையுங்கள் என்று சொல்லி இசைக்கமையானவள் மேலும் என்ன சொல்லுகிறாள் பாருங்கள்.
அப்படியா? ஆனவள் என்னம்மா?
பலகை உறவரே நடுவரே பாக்கியம் உள்ளவரே,
பாக்கியம் உள்ளவரை
தலைமையாகவலோ வழக்கை மக்கள் தலைக்கு சொல்லுவோம்.
உறவரை நடுவரை பாக்கியம் உள்ளவரை
உள்ளவரே
தலைமை அகவல்லோ வழக்கை மக்கள் தலைக்கு செல்வோம்.
இளமை பெண் இவள் தான் தருவைக்கு சக்கியமை எங்குகிறார்.
சக்கியமாய் எங்குகிறாள்.
அழகு சுத்தமெல்லாம் நடுவரை கண்டுதூக்கி வரையோ போடு போடு. ஐயா செட்டியாரே, இவன் தான் என்னுடைய கணவன், நான் மனைவி என்று சொன்னால் இசக்கியம்மை.
ஆ, சரி, ஆமா,
பார்த்தார்கள் ஊரவர்கள். கையிருந்த குழந்தையை ஊறவிட்டு பார்த்தார்கள்.
பார்க்கிற போது
குழந்தையும் நேரு செட்டியார் மடியிலே சென்று அப்பா என்று அழுதது.
சரி, ஆ, இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி தான்.
சொல்லுகின்றார்கள் ஊரவர்கள், ஐயா அப்படி என்று சொன்னால் சொன்னால் என்பதை பார்க்க வேண்டுமானால் இன்று இரவு பொழுதிலே ரெண்டு பேரை இலங்கபுரையில் அடைக்கலாம்.
ஆ, அப்படியாகட்டே.
இலங்கபுரையில் அடையுங்கள் என்று சொன்னவுடனே இசக்கியம்மை சொல்லுகின்றே, அவனோடு என்ன சேர்த்து அடைக்காதீங்க, என்ன கொன்றுவான்,
ஆ, அண்ணே இவ சேர்த்து என்ன அடைக்காதீங்கன்னு அவ இன்னும் கொன்றுவான் அண்ணே.
கவலை கொள்ளாதீர்கள். அதாவது நீங்கள் ஒருவரை ஒருவர் கொண்டீர்களே ஆனால் நாங்கள் எழுபது பேர் கரையாளர்களும் ஒக்கவே பழி போய்விடுவோம்.
ஆனால் அதை நான் எப்படி நம்ப முடியும்?
பரல் தருகின்றோம் என்று கரையாளர் பரலை கொடுத்தார்.
சரி,
பரலை வாங்கினால் இசக்கியம்மையானவள், பரலை வாங்கினால் இசக்கியம்மையானவள் முந்தானை சேலையிலேயே முடிந்தாள்.
ஆனவள் ஆனவள்
முடியும் போது ஓர கண்ணால் ஆனந்தனை பார்த்து நினைக்கின்றாள்.
இதோடு முடிஞ்சு
ஆ, உன்னை முடித்து காட்டுகின்றேன் என்று இலங்கபுரையிலே அழைத்தார்கள்.
அப்படி அப்படி
இலங்கபுரையிலே இருக்கும் போது அறுபத்தி ஒன்பது கரையாளர் சென்று விட்டார்கள். அதில் ஒருவன் மறைந்திருந்து பார்க்கின்றான்.
சரி, ஆ
இசக்கியம்மை நினைத்தாள், இவனும் நம்பும்படி செய்ய வேண்டும் என்று குழந்தை கையில் எடுத்தாள்.
என்று ஆ
கள்ளி கொப்பை கை குழந்தையாக நினைத்தாள்.
ஆமா,
அம்மை அப்படியே தாளாட்டினாள்.
தாலாட்டுகின்ற போது
தாளாட்டக்கூடிய நேரம் அந்த ஒரு கரையாளரும் சென்று விட்டார். அப்படி இருக்க நேரம் பார்த்தால் இசக்கியம்மை நேரம் நெருங்கி வருகின்றது.
சரி
பனிரெண்டு மணி வேளை வந்து விட்டது.
வந்துவிட்டது.
இனிமேல் இவனை விடக்கூடாது, பலியெடுக்க நேரம் வந்துவிட்டது என்று சொல்லி, அதாவது இவன் கையில இருக்கிறதே மலைவேம்பின் பத்திரம், பத்திரம் கீழே விழ வேண்டும்.
அப்படி என்று பத்திரம் நவண்டு உளனும் என்னம்மா ஏ மோதேவி மந்திரத்தை மகதனை
இவன் என்ன செய்கிறாள் பாருங்கள். மூதேவி மந்திரமே மதிலே மூதேவி மந்திரமே முடியாமல் உறங்குவானா?
மோதேவி வந்தனையே முடியாமல் உறங்குவான ஏ கையிறந்த பத்திரமா ஏ பத்திரானி நகண்டு வீணே ஏ பத்திரமா நகண்டு வீணே எடுத்தால் பயன்படுத்தியா சென்றெடுத்த ஏ ஆதிபராணி சாட்சி ஏதாமையை சாட்சி என்றாய் ஏ பாலகனை கையெடுத்து ஏ பரமசிவ சாட்சி என்றாய் எப்படி நான் கொள்ளுகிறேன்?
கையிறந்த பத்திரம் இடத்துடனே நகண்டு விழ, பத்திரமோ நகண்டு விழ, கைவழியா சென்று ஆதிபராணி அம்மையுமை சாட்சி பாலகனை கையில் பரமசிவா சாட்சி என்றார். நான் கொள்ளுகிறேன் இறைவனே சாட்சி என்றார்.
இறைவனை சாட்சி என்றாய்.
ஏழு சட்டி மேல் ஏறி இந்திரனை தான் விளந்தாள், கொண்டை தன்னை விளந்தாள், உள்ளுதிரம் சேராட உள்ளுதிரம் சேராட சூரியனை வாரி விட்டாள்.
ஏழு மணி ஏறி எந்தனை தங்குழந்தாய் தொண்டை தன்னை விளந்தாய் ஏ புல்லுபுற சேராடு புல்லுபுற சேராடு சூரியனை மாறிவிட்டாய் உடலை பிடுங்கியமை பெருமானை போடுவாளா?
உடலை பிடுங்கிய குடமாலை போடுவானா? கொண்டு வந்த பிள்ளை சோழகள்ளி கொப்பாக்கி வந்ததிலே தானாட்டி நெடுமேனி பாய் செக்கி ஆயிழையார் செக்கி ஆனந்தன் குடல் விடுங்கி குடமாறி போட்டு நின்றார்.
ஏ கொண்டு வந்த பிள்ளைதனை ஏ சோழகடி கொப்பாக்கி ஏ நெஞ்சுதனை தன்னாட்டி நெடுமேனி மாயசகி ஏ ஆயிழைய சக்கியமை.